ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 9வது கொஷின் பாருங்கள். இரண்டு பின்னங்களின் கூடுதல் 5 3/9, அவற்றில் ஒரு பின்னம் 2 3/4 எனில் மற்றொரு பின்னம் காண்க. அப்போது ரெண்டு பின்னம் வந்து இவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு மற்றொரு பின்னம் கழிச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இரு பின்னங்களின் கூடுதல் is equal to 5 3/9. ஒரு பின்னம் பாருங்க, அவற்றுள் ஒரு பின்னம் பார்த்திங்கன்னா 2 3/4. அப்போது தேர்ஃபோர் மற்றொரு பின்னம் இதுலேருந்து இது கழிச்சணும். அப்போ 5 3/9 கழித்தல் 2 3/4. அப்போ இது பாருங்கள், இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், தகா பின்னமாக இது கலப்பு பின்னத்தில் இருக்குது, தகா பின்னமாக நம்ம மாற்றிட்டு இதுக்கு ஆன்சர் எழுதலாம். அப்போ பாருங்கள், இங்கே போடுறேன் பாருங்கள். 5 பெருக்கல் 9 கூட்டல் 3/9, இது கழித்தல் அப்படியே வரும். 2 பெருக்கல் 4 கூட்டல் 3/4. பாருங்க, 5 9 45 கூட்டல் 3/9 கழித்தல் 2 பெருக்கல் 4னா 8 கூட்டல் 3/4. அப்போ இது கூட்டினீங்கன்னா 48/9 கழித்தல் 8 11/4. அப்போ இது மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். இது பாருங்கள், 3 9, 1 3 3, மீதி 1 வந்துடுமா? அப்போ 6 3 18ன்னு வரும். அப்போ இங்கே என்ன வருது? 16/3 கழித்தல் 11/4. அப்போ இது பாருங்கள், குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? 16 பெருக்கல் 4 கழித்தல் 11 பெருக்கல் 3/3 பெருக்கல் 4. அப்போது 6 நாள் 24, மீதி 2, 1 நாள் 4, 2 கூட்டினீங்கன்னா 6, 64. அப்போ 11 3 33 பை 3 நாள் 12. பாருங்கள், 64இல் இது கழிச்சிங்கன்னா 31/12ன்னு வரும். அப்போது இது எப்படி எழுதலான்னா, 31 நீங்கள் 12ஆல் வகுத்தீங்கன்னா 2 12 24, 11இல் 4 போச்சுன்னா 7. அப்போது இது எப்படி எழுதலான்னா 2 7/12.
அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அப்போது தேர்ஃபோர் மற்றொரு பின்னம் is equal to 2 7/12. புரிஞ்சுதுங்களா? இது கொஷின் பாருங்கள். ரெண்டு பின்னம் குத்துட்டாங்க, ஒரு பின்னம் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பின்னம் கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா ரெண்டாவது பின்னம் கழிச்சிடும். அப்போது இது பாருங்கள் கலப்பு எண்ணில் இருக்குது. அப்போது நீங்கள் தகா பின்னமாக மாற்றணும். தகா பின்னமாக மாற்றிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு குறுக்கு பெருக்கல் பெருக்கிட்டோம். பெருக்கிட்டு இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். 9 3/16 என்ற பின்னத்தை பெற 3 1/16 என்ற பின்னத்தோடு எந்த பின்னத்தை பெருக்க வேண்டும்னு கேட்குறாங்க. அப்போது இந்த எண்ணோட எந்த பின்னம் நீங்கள் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வரும்னு கேட்டுக்கிட்டாங்க. அப்போது 3 1/6 பெருக்கல் தேவையான பின்னம் is equal to answer வந்து இது வரும்னு சொல்லியிருக்காங்க. 9 3/16. அப்போ பாருங்கள், இது பெருக்கல் இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? அப்போது தேர்ஃபோர் தேவையான பின்னம் is equal to 9 3/16 வகுத்தல் 3 1/16. அப்போ பாருங்கள், இது நீங்கள் கலப்பு எண்ணாக இருக்குது. அப்போது நீங்கள் தகா பின்னமாக மாற்றணும். அப்போது 9 பெருக்கல் 16 கூட்டல் 3/16 வகுத்தல் 3 பெருக்கல் 16 கூட்டல் 1/16. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 144 கூட்டல் 3/16 வகுத்தல் இது பெருக்குனிங்கன்னா 48 கூட்டல் 1/16. அப்போது இது கூட்டினீங்கன்னா 147/16 வகுத்தல் 49/16. அப்போது இது பாருங்கள், இங்கே வகுத்தலாக இருக்கிறதுனா இது தலைக்கீழி மாற்றிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது 49/16 தலை கீழி is equal to 16/49. அப்போது 147/16 பெருக்கல் 16/49. இப்போ இந்த 16 இந்த 16 கேன்சல் ஆகிடும். ஓர் 49 49 3 49 147. அப்போ ஆன்சர் என்ன வருது? 3. அப்போது தேர்ஃபோர் 9 3/16 பெற 3 1/16 ஐ 3ஆல் பெருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதுவும் இதுவும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வரும் உங்களுக்கு.